ம். அது
என்னடி பண்ற?
அப்பா மூஞ்ச அழகா வரைஞ்சிட்டு இருக்க, டிஸ்டர்ப் பண்ணாம சும்மா இருமா.
அம்மாடி, அப்பா மூஞ்சி வரையறியா ராஜா?
ஆ
நல்லா வரம்மா, நல்லா வர. உங்க அப்பனுக்கு கண்ணு கொஞ்சம் பெருசு, ஆ மூக்கு கொஞ்சம் சப்ப.
ம் ஓகே. ம்
இதெல்லாம் நம்ம குடும்ப அடையாளம்.
எப்பா தாவமா தாம் இருந்து பெத்த பொண்ணுப்பா,
தெரியும் தெரியும்.
ம்.
எவ்வளவு அழகா அப்பா மேல பாசத்துல வரையுது பாரு. நீ நல்லா வரடா செல்லம்.
வரேன் டாடி.
வேற யாரோட மூஞ்சும் உனக்கு கிடைக்கலையா?
ஏன் எனக்கு என்ன குறைச்சல்? நேத்து விடிய விடிய அப்படியே கண்ணு இமைக்காம என்ன பார்த்துக்கிட்டே இருந்த.
ஏய் உன்னையா?
உன்னை கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி ஆயிரம் பொண்ணுங்க லைன்ல அப்படியே நின்னுச்சு. இந்த உலக அழகி அவ பேர் என்னப்பா? ஆ, ஐஸ்வர்யா ராய். அவ என்னத்தான் கட்டிப்பேன்னு ஒத்த கால நின்னா, நான் தான் போனா.
டேய்
நீங்க கெட்ட கெட்டுக்கு ஐஸ்வர்யா ராயா?
சிரிக்கிறியாப்பா? இரு, நீ மாட்டின. அப்பா உன்ன கூட வைஜெயந்தி மாலா கட்டிக்கிறேன்னு ஒத்த கால நிக்கல பாரு பாரு வழிகிறாரு.
அப்பா படம் வரைஞ்சாச்சு.
மாலு கூட நான் பாக்குறேன். ஏய் குடு, நான் தான் ஃபர்ஸ்ட் பாப்பேன்.
ஆஹா, நான் காமிக்க மாட்டேன். தாத்தா
குடுன்னு சொல்றல.
தங்கா வா வா, கொண்டா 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 செல்லம் என்கிட்ட கூட என்கிட்ட கொடு குடு குடு குடு, பார்க்கலாம் பார்க்கலாம்.
பாருங்க தாத்தா, இது எப்படி இருக்கு?
அடே டே டே டே, என் செல்லம் மாலுக்குட்டி என்ன வித்தியாசமா வரைஞ்சிருக்கா என் பேத்தி.
Thank you தாத்தா.
அருமை அருமைம்மா அருமை.
பாத்தீங்களாப்பா எப்படிப்பா அழகா இருப்பனே.
அப்படி என்ன மாமா வரைஞ்சிருக்கா?
எப்பா எப்பா நீங்க நீங்க சொன்ன எப்பா எப்பா
வா வா வா, இங்க வா, இங்க இங்க உட்கார். வா வா பாரு பாரு,
ஏய்
நீங்க சொன்ன மாதிரி வரைஞ்சிருக்காளப்பா.
தாத்தா தாத்தா கண்ணை பாருங்களேன், அப்படியே இருக்கு.
எப்படி எப்படி பாரு.
உண்மைதான், அப்படியே இருக்கு.
அவ்வளவு அழகா இருக்குடா.
இரு.
நான் பாக்குறேன் கூட.
எப்படி?
ஏய் கழுத, இதையா வரைஞ்ச?
அண்ணா கழுத இல்லைன்னா குரங்கு.
ஐயா அருமை, எப்படி?
நீ எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்ன குரங்கு என்ன பண்ணுன்னு காட்டுறப்பா.
என் பேத்தி மேல கை வச்ச
என்ன பண்ற பாரு ஒண்ணு.
சும்மாரு. என் பேத்தி மேல கைய வச்ச பாரு, என்ன அழகு. அம்மாடி அப்படியே வரைஞ்சிருக்க ராஜா.
Thank you தாத்தா.
நல்ல ஃபேமிலி.
பாருங்க பாருங்க.
அப்படியே வரைஞ்சிருக்கால. ஹாய்
ஹாய் மாயா, எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க?
ம் நல்லா இருக்கேன்.
இது யாரு?
எங்க அண்ணன் பொண்ணு மாலு.
ஹாய்.
Hi aunty.
ஆண்டியா?
ஆமா.
அக்கா.
ஓகே அக்கா.
எங்க வீடு இங்க பக்கத்துல தான் இருக்கு, வா என் வீட்டுக்கு போய் பேசலாம்.
இல்ல மாயா, வீட்ல இருந்து கிளம்பி ரொம்ப நேரமாச்சு, வீட்ல தேடுவாங்க. இன்னொரு நாள் கண்டிப்பா வரேன்.
Same old Priya. இன்னும் நீ சின்ன குழந்தையாடி வீட்ல தேடுறதுக்கு? வா போலாம்.
இல்ல இல்ல, அதுக்கு இல்ல.
உதப்படுவ, வா.
சரி
என்ன மாலு, போலாமா?
ம்
வா
சரி போலாம்.
வா, கமன். அப்புறம் ஏய் குட்டி, நீ என்ன சாப்பிடுற?
ம் ஒண்ணு வேணாம் ஆண்டி.
ஹேய்,
சரி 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 அக்கா.
அது நீ என்ன சாப்பிடுற?
இல்ல, கொஞ்ச நேரம் ஆகட்டும். ஆமா, அப்பா அம்மா எங்க வெளியே போயிருக்காங்களா?
இல்ல, நான் தான் வெளியே வந்துட்டேன். இப்போ நான் இங்க தனியா தான் இருக்கேன்.
தனியாவா?
ஆமா, எனக்கும் என் ஃபேமிலிக்கும் ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். சரி, அதெல்லாம் விடு. நீ என்ன பண்ணிட்டு இருக்க அது சொல்லு.
நான் ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னது, ஒர்க் பண்றியா? ஆச்சரியமா இருக்கு. நீ காலேஜ் முடிச்ச கையோட கல்யாணம் ஆகி செட்டில் ஆயிருப்பேன்னு நினைச்சேன்.
வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு ஏதாவது வேலை பார்க்கலாம்ல. அதுவும் இல்லாம என் சேலரி வீட்டுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்ல.
ம், கரெக்ட். சரி, அண்ணா அண்ணிலாம் நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்காங்க. அப்புறம் கல்யாண சாப்பாடு எப்போ போட போற?
இப்போதைக்கு கிடையாதுமா. நான் இப்போ ஒரு கால் சென்டர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். லைஃப் ரொம்ப ஹாப்பியா போயிட்டு இருக்கு.
இப்படி தனியா இருக்கிறது கஷ்டமா இல்லையா மாயா?
ம்,
நீ உன் பேரண்ட்ஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போலாம்ல.
நான் எதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்? அவங்க இன்னும் அந்த ஓல்ட் ட்ரெண்ட்லயே இருக்காங்க. லேட் நைட் வீட்டுக்கு வரக்கூடாது, பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாது, ஏகப்பட்ட டார்ச்சர்ஸ். என்னால முடியல. அதனால தான் நான் தனியா வந்துட்டேன். ஹலோ, எங்க யோசனை?
ம்
சரி இருங்க, உங்க ரெண்டு பேருக்கும் கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வரேன்.
ம் ஹாய், சூப்பரா இருக்குல்ல?
எடுத்துக்கோ.
Thank you.
இந்தா.
Thank you.
வீடு சூப்பரா இருக்கு.
அப்படியா?
எவ்வளோ வாடகை?
Eight thousand.
என்னோட ஒரு மாச சம்பளம் அது.
அப்போ உன்னோட மாச சம்பளமே எயிட் தௌசண்ட் தானா?
ஆமா. ஏன்
என்னோட சேலரி என்னன்னு தெரியுமா?
எவ்வளோ?
Thirty five thousand.
Thirty five தௌசண்டா? நீ நானும் ஒன்னா தானே டிகிரி முடிச்சோம்?
ஆமா, நான் காலேஜ் முடிஞ்சோன்னே ஒரு கால் சென்டர்ல ஜாப் போனேன். அங்க ஸ்டார்டிங் சேலரி என்னோடது எயிட் தௌசண்ட். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் போக போக ஃபிஃப்டீன் ஆச்சு, டுவெண்ட்டி ஆச்சு. வேற கம்பெனில ஜாயின் பண்ணேன். அங்க டுவெண்ட்டி ஃபைவ், தேர்ட்டி. இப்போ ஒர்க் பண்ற கம்பெனில தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இன்னும் கொஞ்ச நாள் அதுவும் இன்க்ரீஸ் ஆகலாம். என்ன யோசிக்கிற? பேசாம நீயும் கால் சென்டர்ல ஜாயின் பண்ண வேண்டியது தானே? என்ன முழிக்கிற?
கால் சென்டர்லையா?
ஆமா, கால் சென்டர்ல ஜாயின் பண்ணா கை நிறைய சம்பளம், ஒர்க் டென்ஷன் கிடையவே கிடையாது. நீங்க ஒர்க் பண்ண போகணும்னா காலையிலேயே பஸ்ல அடிச்சுக்கிட்டு ஷேர் ஆட்டோல போயிட்டு அங்க இங்கன்னு இடி போட்டுக்கிட்டே போகணும். அந்த பிரச்சனையே இல்ல. அவங்களே கேப் அனுப்புறாங்க, நம்ம ஜாலியா போயிட்டு பேசாம வரலாம். ஒர்க் கூட நைட்ல மட்டும்தான்.
நைட் ஷிஃப்டா?
என்னடி நைட் ஷிஃப்டா? நைட் ஷிஃப்ட்னா என்ன தப்பு?
தப்பு இல்லை, எங்க வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாம நைட் ஷிஃப்ட் ஒர்க் பண்ணா ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடும் இல்லையா, அதான் கொஞ்சம் பயமா இருக்கு.
இதுல பயப்படுறதுக்கு என்னடி இருக்கு? ஏன் இத்தனை வருஷமா நான் கால் சென்டர்ல ஒர்க் பண்ணலையா? நான் நல்லா தானடி இருக்கேன். எனக்கு என்ன ஆச்சு? நல்லா யோசிச்சு பாரு. இதை நான் வெறும் பணத்துக்காக மட்டும் சொல்லலடி. கால் சென்டர்ல ஜாயின் பண்ணேன்னா உன்னோட லைஃப் ஸ்டைலே மாறிடும். ஏய், நீ யங்ஸ்டர் தானே, உன்னோட காஸ்டியூம் என்ன இது? சாரி கட்டிக்கிட்டு கிழவி மாதிரி. ஆ, இப்ப என்ன எடுத்துக்கோ. நான் ஆசைப்பட்ட திங்ஸ் எதுனாலும் என்னால வாங்க முடியும். நினைச்ச நேரத்துக்கு எங்க வேணாலும் போயிட்டு வர முடியும். ஃப்ரெண்ட்ஸுங்களோட செம்ம ஜாலியா இருக்கலாம். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு வச்சுக்கோயேன், பசங்க உயிரே கொடுப்பானுங்க.
பாய் ஃப்ரெண்ட்ஸுமா?
ஆமா, பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான். பாய் ஃப்ரெண்ட்ஸ்னா என்னடி? கேர்ள்ஸ் பாய்ஸ் எல்லாருமே ஈக்குவல்னு ஆனதுக்கு அப்புறம் அப்புறம் என்ன பாய் ஃப்ரெண்ட்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ்? நம்மளோட சேட்னஸ் ஹாப்பினஸ் எல்லாத்தையுமே எல்லார்கிட்டயுமே ஷேர் பண்ணிக்கலாமா? இப்போ என்னையே எடுத்துக்கோ, கை நிறைய பணம், எக்கச்சக்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எவ்வளவு சந்தோஷமா இருக்கேன்னு தெரியுமா?
பணம் சம்பாதிச்சா சந்தோஷமா இருக்கலாமா?
இதுல என்ன டவுட் உனக்கு? இந்த உலகமே பணத்து பின்னாடி தான் சுத்திட்டு இருக்கு. நல்லா சம்பாரிச்சு லைஃப நல்லா என்ஜாய் பண்ண வேண்டியதானே? இத பாரு, இதெல்லாம் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன். அப்புறம் உன்னோட இஷ்டம். என்ன மேடம், நாளைக்கு புது ஆஃபீஸ்க்கு அப்ளிகேஷன் கொடுத்துடலாமா?
வயித்த கெடுக்கிறது தேங்காய் சட்னி தான்.
டாடி.
என்ன மறுபடியும் என்ன வரைஞ்சு வச்சிருக்கியா?
இல்ல டாடி, மேக்ஸ்ல ஒரு சந்தேகம்.
இது மேக்ஸானே எனக்கு சந்தேகமா இருக்கு. உங்க அம்மாட்ட கேட்டுக்க. மாட்டினாவ.
இதுக்கு எதுக்கு ஓவர் பில்டப்? ச்சே. அம்மா, மேக்ஸ்ல ஒரு டவுட்டுமா.
என்னடி, எனக்கு ஆயிரத்தெட்டு வேலை இருக்கு, உங்க அப்பா கிட்ட கேளு.
ச்சே. அத்தை அத்தை அத்தை, மேக்ஸ் சொல்லித்தாங்க அத்தை.
ம்.
குடு.
ம், இந்தாங்க.
ம் முதல்ல நீ இங்கே இருக்கிறத எழுதிட்டு அதுக்கப்புறம் இதில் இதை நீ வந்து மைனஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா இதை நீ டிவைட் பண்ணினா உனக்கு இந்த ஆன்சர் கிடைக்கும். ஓகேவா?
ம்
ம் இப்போ நீ ட்ரை பண்ணு.
ம் ஓகே.
ரஃப் காலம்ல போடு. ம் மாயா, என் ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி.
அத்தை அத்தை அத்தை, என்ன
ஒன்றும் இல்லை.
பாத்தீங்களா? நான் செம்ம முடிச்சிட்டேன். நான் அம்மா கிட்ட போய் காமிக்க போறேன். அம்மா அம்மா.
இப்ப சரியா போச்சுடா.
ம்.
ஆ.
ம்.
அப்பா கிளம்புறப்பா, ஃபைலை கொடுங்கப்பா. ஆ ஓகேப்பா ஓகேப்பா.
டேய் பார்த்து போடா, டிராஃபிக் ஹெவியா இருக்கு.
ஏங்க செல்போனை விட்டுட்டு போறீங்களே.
ஆ ஆ சரிம்மா, வரேம்மா. Priya good morning.
Good நைட்ண்ணா.
Good நைட்டா?
தூக்கம் வருதுண்ணா.
ஆ பிரியா, நேத்துக்கு நீ வரும்போது அது
டயர்டா இருக்குப்பா, அப்புறம் பேசுறேன். அண்ணி ஒரு காஃபி.
என்ன இவன்?
ஏய்
ஆ
இந்தா எடுத்துக்கோமா.
ஆ ஆ
அது
ஆ
ம்,
அட
thank you.
எனக்கு
நகரமா முக்கியமான நேரத்தில்.
உங்களுக்கு அப்புறம்.
ஓகே.
அது
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, இங்க கார்ட்டூன் பத்தியா?
ஹலோ,
அங்க பாரு.
One second.
மாலா மாலா அங்க பாரு. மாலா அங்க பாரு.
நல்லா இருக்கு.
அப்பா பார்க்குறாரு.
ஆ ஆ
Gee, that looks like a friendly little town. நான் தான் சொல்லிட்டே இருக்கேன்ல. அப்படியா? கண்டிப்பா எனக்கு எஸ்எம்எஸ் வந்து நான் ஃபார்வர்ட் பண்றேன். ம். ஏய், அதுக்குள்ள தூங்கிட்டியா? அப்படியா? என்ன சொல்ற?
அத்தை அத்தை, இன்னைக்கு இன்னைக்குல ஸ்கூல் ஒரு ஜோக் நடந்து அதுல இன்னைக்கு
ஆ, ஒன் செக் ஒன் செக், கொஞ்ச நேரம் அமைதியா இரு. சொல்றல, போ. அப்புறம் அவ எங்க அண்ணன் பொண்ணு.
பிரியா, பிரியா,
பிரியா
ஆமா எழுந்துருமா, டாக்டர் மருந்து கொடுத்துருக்காரு, இந்த மாத்திரையை போட்டா நல்லா ஆயிடுமா. ஆ மேல உட்காருமா, மேல.
இந்த இதை வச்சுக்க.
கொஞ்சம் அப்படியே முழுங்கிடுமா. பார்த்து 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 பார்த்து.
மெதுவாமா,
இன்னும் கொஞ்சம் தண்ணி குடிமா.
கொஞ்சம் குடிமா.
வேண்டாம்.
சரி விடுமா, விடு, படுத்துக்கமா வா.
படுத்துக்கோங்க அத்தை.
என்னம்மா வயிறு ரொம்ப வலிக்குதா?
ஆமாப்பா.
ஏ பிரியா, என்னம்மா ஆப்பிளே பார்த்துட்டு இருக்க? நீ கால் சென்டர் வேலைக்கு அப்ளை பண்ணிருந்தல, நாளைக்கு ஜாயின் பண்ண சொல்லி உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்திருக்கு.
ம்
இந்தா. என்னம்மா அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இப்படி கிழிச்சிட்ட?
ஆமாங்க அண்ணி, வாழ்க்கையில பணம் சம்பாதிக்கிறது முக்கியம் இல்ல. நான் நம்ம குடும்பத்தோட சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். நான் அந்த கால் சென்டர்ல சேர்ந்தேனா என்னையே நான் மாத்திக்க வேண்டியதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு போலித்தனமான வாழ்க்கை எனக்கு வேண்டாம்.
சந்தோஷமா இரு, சந்தோஷமா இருக்கும்.
தாத்தா தாத்தா.
போடா, என் சொத்தெல்லாம் உனக்கு தாண்டா. பா, நல்லா அனுபவிச்சுக்க.
ம்ஹும். ஓ ஓ ஓ.
மாலு
மாலு மாலு மாலு, என்னமாச்சு மாலு?
மாலு
அம்மா,
மாலு
மாலு மாலு,
அம்மாடி மாலு, இங்க இங்க அம்மா அம்மா இங்க
மாலு,
என்னாச்சுமா?
பாரும்மா. அம்மா அம்மா, தாத்தா பாரு.
என்னடாச்சு? மாலு மாலு,
அம் என்னாச்சு?
என்ன?
கழுத எல்லாரும் ஏமாத்திட்டியா நீ?
உன்ன பாலு.